நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. தேவன் நமக்கு காண்பித்த கிருபைய நாம மற்றவர்களுக்கு காண்பிக்கிற ஒரு வழி மன்னிப்புங்கிறத குறித்து கடந்த நாட்கள்ல பார்த்தோம். இன்றைக்கும் தேவன் நமக்கு காண்பித்த கிருபைய நாம மற்றவர்களுக்கு காண்பிக்கிற மற்றொரு வழியை பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு. Proverbs chapter three verse twenty-seven. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் ஈராதே. இந்த வசனம் என்ன சொல்லுது? நம்மால இன்னொருத்தருக்கு நன்மை செய்ய முடியும் போது நாம அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாம இருக்கக்கூடாதுங்கிறது. அப்படியாக மற்றவர்களுக்கு நாம நன்மை செய்யும் போது அது தேவனுடைய கிருபையை பிரதிபலிக்கும் வண்ணமாகவே இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷகுமாரனா வாழ்ந்த போது நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்துல வசனங்களும் நமக்கு சொல்லுது இல்லையா? அந்தபடியாக மற்றவர்களுக்கு நன்மை செய்வது தேவனுடைய கிருபைய நாம பெற்றுக்கொண்டதை பிரதிபலிக்கிற விதமாக இருக்கும். இந்த நன்மை செய்யறத குறித்து நிருபங்களும் அநேக வசனங்களை நமக்கு காட்டுது. முக்கியமா கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நன்மை செய்ய சோர்ந்து போகாம இருக்கணும், அப்படி சோர்ந்து போகாம இருந்தா ஏற்ற காலத்துல நாம அறுப்போம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதற்கு அடுத்தபடியா இருக்கிற பத்தாவது வசனத்துல ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி எல்லாருக்குமே நாம நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். குறிப்பா விசுவாச குடும்பங்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வசனம் தெளிவா காண்பிக்குது. அது மாத்திரம் இல்லாம எபிரெயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நாம நன்மை செய்யும் போது தேவன் அதுல பிரியப்படுகிறவராக இருக்கிறாரு. பவுலடியார் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல சகோதரரே நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம ரோமர்ல தீமைய நன்மையால வெல்லணும்னு நமக்கு குறிப்பிட்டிருக்காரு. அதையே ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நாம நன்மை செய்ய தீவிரிக்கிறவர்களாக இருக்கணும். நன்மை செய்யறதுல சோர்ந்து போகாம காணப்படணும். அந்தபடியாகவே நாம பெற்றுக்கொண்ட கிருபைய மற்றவர்களுக்கும் நாம கொடுக்கிற வண்ணமாக இருக்கும். இப்படியாக நம்மால யாருக்கெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாய் நன்மை செய்து தேவனுடைய கிருபைய காண்பிக்கிறவர்களாக இருக்கணும். சரி, இந்த நன்மைனா என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதையும் நமக்கு வசனம் சொல்லுது. மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பார்த்தோம்னா, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயஞ்செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அப்படியாக மற்றவர்களுக்கு நாம நன்மை செய்யறதுங்கிறத அவர்களுக்கான நியாயத்தை செய்வதும், மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவதும், தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடந்து கொள்வதும். இந்தப்படியாக நாம நடந்து கொள்ளும் போது மற்றவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியை வைத்து போகிறோம் இல்லையா? அந்தப்படியான நற்கிரியைகள் செய்வதற்கே நாம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனமும் சொல்லுது இல்லையா? அப்படியாக நாம நன்மை செய்து தேவனுடைய கிருபைய மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கணும். அந்தப்படியாக நாம நன்மை செய்து தேவனுடைய கிருபையை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கணுங்கிறதே தேவன் நம்மிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. இதை அறிந்து கொண்டு நன்மை செய்து தேவனுடைய கிருபையை மற்றவர்களுக்கு பிரதிபலிப்பவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாங்க செய்து உம்முடைய கிருபையை பிரதிபலிக்கணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் நற்கிரியை செய்கிறதற்கு நாங்க இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோங்கிறத அறிந்து கொண்டு எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர்களாக காணப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, தீமைக்கு தீமையை சரிக்கட்டாமல் தீமையை நன்மையாலே வெல்லுபவர்களாக இருக்கணும் ராஜா. அப்படிப்பட்ட நல்ல இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தர்லுங்கப்பா. அப்படியாக உம்முடைய கிருபையை அநேகருக்கு பிரதிபலித்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள தேவரீர் எங்களுக்கு ஞானத்தை தந்தர்லுங்க. அப்படியே நீங்க தரப்போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.